Sairam. என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க, அண்ணா என்னை சுற்றியுமே ஏமாற்ற மக்கள் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க. என்னோட நல்ல கேரக்டர்ஸையும் இவங்க ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. ஒரு காலத்தில் நான் ரொம்ப நல்லவனாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போவோ அந்த வார்த்தைக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்குற அளவில் இன்றைக்கி என் வாழ்க்கை முறையே மாறிடுச்சு. என்னை சுற்றி இருக்கிறவங்களால தானே என் வாழ்க்கை மாறுச்சு. நான் மறுபடியும் பழைய மாதிரி வந்து நல்ல மனுஷனா, கடவுளுக்கு பிடிச்சமான குழந்தையா, நல்ல ஒழுக்கத்தை விரும்பக்கூடிய குழந்தையா நான் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு சாய்ராம் வந்து கேட்டிருந்தாங்க. உண்மையிலே நம்ம ஒழுக்கத்தை விட்டுட்டோம் அப்படின்னா கடவுள் நம்மளை எந்த காரணத்தை கொண்டும் எப்பையும் எங்கேயும் காப்பாற்ற மாட்டார். இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். வந்து டிசிப்ளின் இல்லைன்னா ஒரு மனுஷன் வாழ்வதற்கு தகுதியே இல்லை. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலத்தில் டிசிப்ளின்னா ஆளாளுக்கு ஒவ்வொரு டெஃபனிஷன் வச்சிட்ருக்காங்க. அந்த டெ அந்த டிசிப்ளினை நம்ம மறுபடியும் மீட்டெடுத்து கடவுளுக்கு நல்ல குழந்தையா இருந்து நம்ம வாழ்வதில் சரித்திரம் படைச்சா இங்கே ஒரு சிறப்பான இடத்துக்கு நாம் சேர முடியுன்ற விஷயத்தை மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த உலகத்தில் இப்போ இருக்கிற காலத்தில் நீங்கள் ரொம்ப ஒழுக்கத்தோடு வாழ்ந்தால் உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே அத்தனை மனிதர்களும் ஒழுக்கம் இல்லாத வழிகளை வாழ்ந்தாங்க. ஒரு மனுஷனுக்கு தீங்கு இழைக்கிறது கூட ஒழுக்கத்தை மீறின ஒரு செயல்தான். ஏன்னா டெஃபினேஷன் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தின் பேரில் இருக்கும். ஒழுக்கம்னா என்னன்னு தெரியாத அளவில் இருக்கிறவங்களுக்கு பெரியவங்களை மதிக்காமல் கால் மேலே கால் போட்டு உக்காடுறதும் ஒழுக்கக்கேடான செயல்தான். பெரியவங்களை எதிர்த்து பேசுவதும், பெரியவங்களை கண்ணா பின்னான்னு திட்டுறதும், பெரியவங்களை அடிக்கிறதும், இந்த விஷயங்கள் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. ஒரு அம்மா சொன்னாங்க, என் பையன் அடிச்சிட்டான். எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஃபஸ்ட்டு வாட்டி, இப்போ இல்லை, நான் ஒரு I think ஒரு செவன் டென் இயர்ஸ்க்கு முன்னாடி என் பையன் என்னை அடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லும்போது என்னால் அதை தாங்கிக்க முடியல. பெற்றவங்க தானே பிள்ளைங்களை அடிப்பாங்க, பிள்ளைங்க பெற்றவங்களை அடிப்பாங்களா? ஏன்னா முத முத ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்படுறோம். நாம் கால் மேலே கால் போட்டு உக்காந்தாலும் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த மரியாதை. ஆனால் சில பேர் இதை எனக்கு இது கம்ஃபர்டபுள், இது எனக்கு கம்ஃபர்டபுள், அதனால நான் வந்து உட்காந்துருக்கேன். அது ரொம்ப தப்பான விஷயங்க. என்னைக்கு தப்பான விஷயம். என்ன பெரிய கம்ஃபர்டபுள் வாழுது நமக்கு? அப்போ ஒழுக்கன்றது எங்கன்னே தெரியாத அளவுக்கு நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோன்றது தான் வெக்கக்கேடான விஷயங்கள். இன்னும் சொல்லணும்னா சின்னவங்களுக்கு கூட நம்ம மதிப்பும் மரியாதையும் கொடுக்கணும். டே போடா, டே வாடா அப்படி சொல்லக்கூடாது. நம்ம உரிமையில சொல்லிக்கலாம், ஆனால் எல்லாரையும் அந்த வார்த்தைகள் கொண்டு சொல்லக்கூடாது. அது ரொம்ப தப்பான விஷயங்கள். ஏன்னா உங்கள் வயசுல சின்னவன்றதுக்காக அவங்கள நீங்கள் கேவலமாக பேசக்கூடாது. தெரியாத நபர்கிட்ட சில பேர் டே இங்கே வாடா, டே இங்கே போடா, அது தப்பு. உங்களுக்கு உரிமை இருந்துச்சுன்னா பாசத்தின் அடிப்படையில் நீங்கள் கூப்பிடலாம். உரிமை இல்லாத இடத்துல, பாசம் இல்லாத இடத்துல வாடா போடான்னு சொல்லி கூப்பிடுறது அவன் அந்த குழந்தைய நீங்கள் அடிமைப்படுத்துகிற மாதிரி. இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய நல்ல திருப்பத்தை நாம் கெடுத்துக்குவதற்கு சமம். சின்ன சின்ன விஷயத்தை கூட நம்ம பார்த்து பொறுமையாக செய்யணுன்றது தான் சட்டம். கடவுளோட சட்டம்னு ஒன்று இருக்கு. காடோடைய சட்டத்தை நாம் மதிக்கணும். மற்ற மனிதர்களை மதி. சின்னவங்க பெரியவங்கன்னு பாரபட்சம் பார்க்காம அத்தனை பேரையும் மதி. ஏன்னா அத்தனை பேருக்குள்ளேயோ கடவுள் தங்கியிருக்காரு. அத்தனை உயிரினத்தையும் நீ மதி. ஏன்னா ஒன்றை படைச்சவர் தான் அந்த உயிரினத்தையும் படைச்சிருக்காரு, அத்தனை உயிரினத்தையும். சில ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வேடிக்கையாக இருக்கும். வாக்கிங் போகும்போது இந்த வேப்பிலை இருக்குது பாருங்க, அதை வந்து தேவையில்லாமல் கிள்ளுவாங்க. ஒரு உயிரை கொல்றது அங்கே இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றதுல யாருக்கும் தெரியல. அது வேப்பிலை தானே, அது பாட்டுக்கு அழகாக மலர்ந்து சிறப்பாக இருக்குது. அதை போய் எதுக்கு கிள்ளணும்? அவசியம் ஏற்பட்டால் கிள்றது தப்பே இல்லை. உங்களுக்கு வேப்பிலை எதுக்காவது பயன்படுது அப்படின்னா அதுக்காக நீங்கள் எடுக்கிறது தப்பு இல்லை. ஆனால் ஒன்றுமே இல்லாமல் அதை கிள்ளி நசுக்கி போகிறதுல அப்படி என்ன நமக்கு சந்தோஷம்?
அதே மாதிரி ரோட்டில் நாய்ங்க நிற்கும், பைக்கில் ரெண்டு பசங்க போகிறாங்க, அந்த நாயை வந்து எட்டி உதச்சிட்டு போகிறாங்க. மனசாட்சி இல்லாத மிருகங்கள். அந்த நாய் எட்டி உதச்சிதான் மனுஷங்களை. இதுக்கெல்லாம் மிகப்பெரிய தண்டனை இவங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்குது. எந்த காலால் எதை உதைக்கிறாங்களோ அதே காலால் இவங்களும் உதப்படுவார்கள். இது சத்தியமான வாக்கு. அது என்ன பண்ணிச்சு? அது முதல்ல ஒரு விஷயத்த சொல்ற, பெத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்ற, உங்க பசங்க படிக்கிறதுல மட்டும் கவனத்தை வைக்காதீங்க. படிக்கணும், நல்லா மார்க் எடுக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், கை நிறைய சம்பாதிக்கணும். ஒரு மனுஷனை ரோபோட்டிக்காக வளர்க்கறதுக்கு பெத்தவங்களுக்கு காரணமாக இருக்காங்கிறத மறந்துடாதீங்க. இந்த உலகமே வியாபாரமயமாக ஆகுது. நாம் அப்படி ஆகக்கூடாது. நம்ம மனிதாபிமானத்தை என்னைக்கு விடாமல் இருந்தாதான் நம்மளோட அத்தனை தலைமுறையும் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ரெண்டு மூணு தலைமுறைக்கு அப்புறம் தலைமுறை க்ளோஸ்டு, யாரும் இருக்க மாட்டாங்க. நாம் நினைக்கிறோம் சில இடத்துலலாம் நம்ம நம்ம நிறைய விஷயங்கள் பார்த்துருப்போம். எவ்வளோ பெரிய குடும்பம் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கோமா இல்லையா? நானே நிறைய குடும்பத்தை பார்த்துருக்கேங்க என் கண்ணால். ஏன் குடும்பம் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே வளராமல் அப்படியே வந்து விழுந்துடுச்சுன்னா, அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன செஞ்சாங்களோ அதை தான் அவங்களுடைய பசங்க செய்கிறாங்க, அவங்க பசங்க செய்கிறத அவங்களோட பசங்களும் செய்கிறாங்க. இப்படி தான் நடக்குது. ஸோ எங்கேயும் அந்த சேதாரத்தை குறைக்கல, சேதாரம் பெருகிக்கிட்டே போகுது. என்ன ஆகுது? சேதாரம் பெருக பெருக ஒன்றுமே இல்லாமல் போகும். இது எல்லாரோடைய பொறுப்பு இங்கே இருக்குது. ஒரு ஒரு தலைமுறையும் அப்படியே சுமார் ரத்தனம் மாதிரி மின்னணும், வைரம் மாதிரி மின்னணும். ஒழுக்கத்தில் இந்த குடும்பத்தை விட்ட ஆளே இல்லை அப்படின்னு சொடக்கு போடுற அளவுக்கு மற்றவங்க பேசணும். இவன் தான் என் குடும்பக்காரன். எவ்வளோ படிச்சிருந்தாலும் எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த குடும்பத்துக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு மனுஷங்களும் தனி அன்பு வாய்ந்தவர்கள்னு எந்த குடும்பத்தையாவது நம்மளால சொல்ல முடியுமா இன்னைக்கு இருக்கிற உலகத்துல? இங்க பாருங்க, நீங்களும் கார் வச்சிருக்கீங்க, எதிர் வீட்டுக்காரும் கார் வச்சிருக்காரு. நீங்க லக்ஸுரி கார் வச்சிருக்கீங்கன்னா இன்னொருத்தர் லக்ஸுரிக்கு லக்ஸுரிக்கு மேல இருக்கிற லக்ஸுரி காரை வச்சிருக்காரு. என்ன புண்ணியம்? ரோட்டில் யாராவது வந்து சாப்பாடு கொடுங்கம்மான்னு சொன்னா நம்ம என்ன பண்றோம்?
சில பேர் அடித்து விரட்டுறாங்க, சில பேர் தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க. மனசாட்சியே இல்லாத கொடிய மிருகங்கள் கொண்ட மனிதர்கள். இது என்ன ஆகும்? ஓகே, நீ இந்த ஜென்மத்தில் நீ ஓஹோன்னு வாழ்ந்துட்டு இருக்க, உனக்கு அடுத்தடுத்த ஜென்மம், அடுத்தடுத்த தலைமுறை என்ன ஆகும்? இன்னைக்கு யார் ரோட்டில் வந்து பிச்சை கேட்குறாங்களோ அதே மாதிரி நீ வந்து நிற்ப. இது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா என்ன செய்கிறோமோ அது நம்ம வாழ்க்கையில் அழகாக அற்புதமாக சிந்தாமல் சிதறாமல் அதிகமாக தான் வரும். ஒன்றுக்கு பத்து அன்பேசாயோடைய it's a magic number, is a one is to ten. சொல்ல மறந்துட்டேங்க, சாரி, ரியலி சாரி. அந்த கலர் நான் வந்து பிளாக்கு வேண்டாம், ஒயிட்டு வேண்டாம், அண்டு காவி வேண்டாம்னு சொன்னேன். அதுக்கு உண்டான காரணத்தையும் சொன்னேன். சரி, மற்ற கலர்ஸ் அப்படின்னா அது எப்படிங்க அது எல்லாருமே yellow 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 yellow. நான் பார்க்குற கமெண்ட்டில் தான் எல்லோன்னா பார்த்தா இன்ஸ்டாகிராம் பேஜஸில் எனக்கு இப்போ தனிப்பட்ட முறை சேட் அனுப்பியிருக்கீங்கள, அதுலேயும் எல்லோ, ஃபேஸ்புக்கில் எல்லோ, டெலிகிராம் அதில் வச்சுருக்கோம் அதில் எல்லோ. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு மெஜாரிட்டியாக சத்தியமாக நான் பார்க்கல. நூறு பேருக்கு கிட்ட என்ன கலர் அப்படின்னு கேட்டால் அதில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி அஞ்சு சதவீதம் அப்படின்னு வச்சுக்கலாம். சில பேர் ரொம்ப கம்மி, ஒருத்தவங்க அதாவது எப்படி சொல்கிறது, ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு கலர் சொன்னாங்க. ஒருத்தவங்க ஸ்கை ப்ளூ, ஒருத்தவங்க பிங்க்கு, ஒருத்தவங்க வயலட், இது மாதிரி கலர் சொன்னாங்க. மற்றது எல்லாருமே எல்லோ எல்லோ எல்லோ. அந்த எல்லோவுக்கு உண்டான காரணத்தையும் நான் சொன்னேன், என்ன காரணத்துக்காக அப்படின்னு நான் சொன்னேன். அப்போ ஸ்கை ப்ளூவுக்கு சொன்னாங்க ஆகாயம் பஞ்சபூதத்தில் ஒன்று. எஸ், சூப்பர், செம, வெரி நைஸ். ஏன்னா ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம காரணத்தை தேடி கண்டுபிடிச்சாதான் அது நமக்கு மன நிறைவாக இருக்கும். நமக்கு பிடிச்ச கலர் டக்குன்னு சட்டுன்னு சொல்லிட முடியாது. ஆகாயம் ப்ளூ கலர், ஓகே, அதனால் பஞ்சபூதத்தில் ஆகாயம் ஒன்று, ஸ்கை ப்ளூ, ஓகே, ரொம்ப சந்தோஷம், சொன்னவங்களுக்கு ரொம்ப நன்றி. ஸோ மற்றவங்க எல்லாம் சொன்னது அற்புதமான விஷயம், குருவுக்கு உகந்தது. எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க, எனக்கு அந்த அளவுக்கு கலர்ஸ்லாம் எனக்கு தெரியாது. எனக்கு பிடிச்சது பிளாக், அவ்வளோதான். எனக்கு எப்போ பார்த்தாலும் நைன்டி பர்சன்டேஜ் வந்து என்னோடய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே பிளாக்கில் தான் இருக்கும். அது நமக்கு பிடிச்சிருக்கு, எனக்கு அதை பிடிச்ச அட்ராக்டிவ் கலர், அவ்வளோதான். அப்போ எல்லாரும் எல்லாம் சொன்னாங்க, ஒன்று குருவுக்கு குருவோட கலர் அப்படின்னா மஞ்சள், இது இதுதான் காரணமாக சொன்னாங்க. அப்போ கலியுக கடவுள் யார்? நம்ம சாய் இல்லையா, சாயப்பா, அவர் குரு தானே. அப்போ அவருக்கு உகந்தது தட்சிணாமூர்த்தி, ராகவேந்திர, இவங்க குரு மார்க்கத்தில் வரவங்களுக்கு அத்தனை பேருக்கும் அந்த எல்லோ சூப்பருங்க, செம, சான்ஸே கிடையாது. நான் வந்து குர்தா மாதிரி ஒன்று பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ளிப்கார்ட்டில். ஏன்னா நமக்கு இங்கே கடைக்கு போய் எடுக்கிற அளவுக்கு டைமே இல்லை.
ஸோ அந்த ட்ரெஸ்ஸு வந்ததுக்கப்புறம் தேர்ஸ்டே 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 இனிமேல் எல்லோஸ் தான். நீங்கள் எல்லாருமே சொல்கிறேன், சாய்பாட்ட யாராவது ட்ரெஸ்ஸை எடுக்கணும்னா சாய்ப்பா கிட்ட கேளுங்க. சாய்ப்பா நம்ம அன்பே சாய்க்கு ஒரு யூனிஃபார்ம் எல்லோ கலர் வேணும் அப்படின்னு சொல்லி கேளுங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுப்பதற்கு வழிகளை செய்வார். காசு இல்லாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ ஃபீல் பண்ணாதீங்க, எந்த காரணத்தை கொண்டும் ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா சாயப்பாவோட குழந்தையா நாம இருக்கோம். அவர் வந்து உங்களுக்கு உதவிகள் செய்வார். இது நிச்சயமான உண்மை, சத்தியமான உண்மை. இந்த விஷயத்த சொன்னாவே ஆட்டோமேட்டிக்கலி நடக்கும் பாருங்க. நம்ம சொன்னோம் இல்லை, இந்த ஆடியோ கேட்டதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் லைஃப் மாறுதுன்னு. ஸோ மாறி இருக்கு. ஒருத்தவங்களுக்கு ஜாப் கிடைச்சதுன்னு சொன்னாங்க, சாய்பாக்கு நன்றிகள். ஒருத்தவங்களுக்கு வராத சொத்து வருமா வருமான்னு சொல்லி பல வருஷம் காத்துட்டு இருந்தாங்களாம், அவங்களுக்கு சாதகமாக அந்த விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னொருத்தவங்களுக்கு ஸ்கேன் பண்ணி உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்த்து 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 எங்கே பக்கம் போனாலும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு பேர் வைக்காத ஒரு டிசீஸ் மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக அவங்க வந்து செக் பண்ணதில் அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் என்ன பிரச்சனைன்றதை டாக்டர் சொல்லிட்டாங்களா. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனை என்னென்னா, இது எதனால் வந்ததுன்னு தெரிஞ்சிடுச்சுன்னா அப்போ எல்லாமே ஈஸி ஆகிடும், எல்லாமே கிளியர் ஆகிடும். நம்ம பண்ணக்கூடிய ஃபீல்டில் கூட கம்ப்யூட்டர்ஸ் எடுத்துகிட்டு வரும்போது அதை செக் பண்ணுறது தான் ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் ஆகும். அந்த ப்ராப்ளத்தை ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டா அதை சீக்கிரமாக ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிடலாம். விஷயமே முடிஞ்சிடுச்சு, அவ்வளோதான். ஸோ எல்லாமே அப்படிதான். உங்கள் லைஃப்பில் கூட பிரச்சனைகள் எங்கே உருவாகுச்சு அதை நீங்கள் தொலைநோக்கு பார்வையோடு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த பிரச்சனையை ஐடென்டிஃபை பண்ணிடலாம். அதை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு தான் நேரங்கள் ஆகுமே தவிர அதை சால்வ் பண்ணுறதுக்கு பெரிய நேரம் ஒன்றும் வராது உங்கள் வாழ்க்கையில். அப்போ அந்த மாதிரியான விஷயங்களும் அந்த ஆடியோஸில் நடந்துச்சுன்னா எவ்வளோ பெரிய மிராக்கல்ஸ் இது. நான் சாய்பாவுக்கு நன்றிகளை பலமாக சொல்கிறேன். நம்ம குடும்பத்தை வாழ வச்சுக்கிட்டு இருக்கிற சாய்பாவுக்கு நன்றிகள் பல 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 சொல்கிறேன். இதெல்லாம் வெறும் ஆரம்பம், தொடக்கம்தான். இதனோட முடிவு இன்னும் செமையாக இருக்க போது அன்பே சாய் குடும்பத்தில். இங்கே நிறைய பேருக்கு அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட குழந்தைங்களா மாறிக்கிட்டே இருக்கும். எந்த பாவத்தையும் நம்ம செய்வதை நிறுத்தியாச்சு, எந்த துரோகத்தையும் செய்வதை நம்ம நிறுத்தியாச்சு, எந்த பழியையும் மற்றவங்க மேலே போடுறத நாம் நிறுத்தியாச்சு. ஸோ இது எல்லாமே வாழ்க்கைக்கு அடிப்படை தேவைகள், அடிப்படை படிக்கட்டுகள் இவை அனைத்துமே.
அந்த ஒரு ஒரு படிக்கட்டாக நம்ம ஏறி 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 போய் உச்சத்தில் போக போகிறோம். அப்போ யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய தீய எண்ணங்கள் எவ்வளோ பெருசு இருக்குதோ அத்தனை அளவுக்கு படிக்கட்டுகள் ஏறணும். அப்போ தான் அந்த உச்சிக்கு போக முடியும். சில பேருக்கு பத்து தீய எண்ணங்கள் இருந்துச்சுன்னா பத்து படிக்கட்டு, சில பேருக்கு நூறுனா நூறு படிக்கட்டு, சில பேருக்கு ஆயிரம்னா ஆயிரம் படிக்கட்டு, சில பேருக்கு லட்சம்னா லட்ச படிக்கட்டு. ஆனால் முடிவு கண்டிப்பாக வரும், அது நிச்சயம். அந்த முடிவில் மாற்றமே இல்லை. நீங்கள் முயற்சிகள் செய்கிறீங்க, உங்களோட ஒவ்வொரு எஃபர்ட்ஸும் சாய்பா பார்த்துட்டு தான் இருக்காரு. என் குழந்தை தொடர்ந்து முயற்சி பண்ணுறாங்களா இல்லை முயற்சியை நிறுத்துறாங்களா? முயற்சி பண்ணுறவங்களுக்கு வரும், முயற்சி பண்ணாதவங்களுக்கு பாடம் காத்துக்கிட்டு இருக்கு. முயற்சி பண்ணவங்களுக்கு வெற்றி, அதனால வரும். முயற்சி பண்ணாமல் இருக்கும். இன்னையும் நிஜமாக சொல்கிறேன், நிறைய இருக்காங்க அன்பே சாயிலே. ஏன்னா மனசை ஒருநிலைப்படுத்த முடியல, பிரச்சனைகள் அதிகரிக்குது. அதிகரிப்பதன் காரணமாக முயற்சியை பாதியில் விட்டுட்டு மறுபடியும் சோர்ந்து போகிறாங்க. அப்போ உங்களுக்கு இன்னும் பாடம் தேவைப்படுது. அந்த பாடம் இன்னும் டீப் லெவலில் தேவைப்படுது. பரவாயில்ல, எத்தனை நாள் வேணாலும் அன்பே சாயில பாடங்கள் நடத்தப்படும். ஏன்னா இங்கே ஒவ்வொரு மனுஷங்களோட வாழ்க்கை உயரணும், நம்மளுடைய சமுதாயத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தணும். இப்படிப்பட்ட மனுஷனாக வாழ்ந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லி நம்ம நாலு பேரை நம்ம திரும்பி பார்க்க வைக்கணும். எதனால் மாறினாங்கன்னு அவங்க நினச்சி அவங்களும் மாறணும். அப்போது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து பேரையாவது நம்ம மாற்ற முடியும் தானே. அப்போ அந்த பத்து பேரை நல்ல மனிதர்களாக நம்ம உருவாக்க முடியும் தானே. அந்த பத்து பேர் இன்னொரு பத்து பேரை மாற்ற முடியும் தானே. அந்த விஷயத்தை தான் நாம் இங்கே மறைமுகமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே நல்லா பார்த்துக்கோங்க, ஜி பூம்பா போட்டு மாங்காவை பழுக்க வைக்கல. மாங்காவை பழுக்க வைக்கிறதுக்கு என்னென்ன மெத்தடாலஜியை யூஸ் பண்ணணுமோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்கிட்ட ஒரு சாய்ராம், அந்த புது சாய்ராம் அன்பே சாயில கேட்டாங்க. என்ன கேட்டாங்கன்னா, ரொம்ப சீக்கிரமாக நான் சாதிக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் செய்யணுன்றதை மட்டும் நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு. இப்படி அவசரப்படுறவங்கள நம்ம என்ன செய்ய முடியும்? நான் ஒரே வார்த்தை தான் சொன்னேன், அப்படிப்பட்ட சூட்சமும் யாருக்கிட்டேயும் இல்லை.
இல்லை எனக்கு ஒரு ஸ்பெஷலாக நீங்கள் கிளாஸ் எடுக்கிறீங்களா அப்படின்னாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் எனக்கு கிளாஸ் எடுங்க, நீங்கள் இது வரைக்கும் சொன்னதை சொல்லுங்கள், அதுக்கு என்ன பேமெண்ட்டோ அதை உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டுடுறேன். நான் தான் சொன்னம்மா, அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்டிடியூஷன் நம்ம நடத்தலை. அதே மாதிரி சட்டுன்னு ரொம்ப ஷார்ட்டாக சொல்லி உங்களை வந்து யாராலையும் பிரம்மாண்டமான இடத்துல உட்கார வைக்க முடியாது, நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டாம். ஆக்சுவலி இந்த இதில் கூட சொன்னாங்க, யூடியூப்பில் கூட வந்து நமக்கு மெசேஜ் வந்தது, நீங்கள் வந்து சப்ஸ்கிரைபர் மாதிரி போட்டுக்கிட்டு மாதம் ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா இல்லை நூறுரூவா இல்லை இரநூறுவா நீங்கள் வசூல் பண்ணுங்க அப்படின்னு. நம்ம வந்து நமக்கு அது தேவையில்லாத விஷயங்க. ஏன்னா நம்மளோட எதுக்காக அன்பே சாய் ஆரம்பிச்சோமோ அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை அதுக்கு நமக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா படும். அது எப்படி தேவைப்படும்? நாம் ஒரு ட்ரஸ்ட்டு ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ட்ரஸ்ட்டுக்கு ஃபண்டு நிச்சயமாக தேவைப்படும். ஏன்னா தனி ஒரு மனுஷனால டெஃபினட்டாக பண்ண முடியாது. அப்போ அதுக்கு வந்து உறுப்பினர்கள் இவ்வளோ ரூபாய் மாதம் கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம கொண்டு வர அது தப்பே கிடையாது. ஏன்னா எந்த ஒரு பைசாவாக இருந்தாலும் அது என்னோட வயிற்றுக்கு போயிடக்கூடாது. அப்போ யாருக்கு போகணும்? எனக்கு சம்மந்தப்பட்டவங்களுக்கு போகணுமா? அதுவும் போகக்கூடாது. யாருக்கு போகணும் அப்படின்னா ஏழை எளியவர்களுக்கு போகணும், அதில் நல்லவர்களுக்கு போகணும். இந்த ரெண்டு விஷயத்தை செஞ்சு தான் போகணும். சட்டு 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 சட்டுன்னு கொடுத்துட முடியாது. இப்போ நான் இருக்க என்னோட சொந்த பந்தங்கள் யாராவது ரொம்ப மோசமாக இருந்தாங்கன்னா என்னோட உழைச்ச காசை நான் கொடுக்கலாம். ஆனால் உங்ககிட்டேருந்து வாங்கின காசை என்னோட சொந்த பந்தங்களுக்கு நான் கொடுத்தா அது பாவத்து பாவத்தை நான் ஏற்ப தலையில் சுமக்கிற மாதிரி. அதே மாதிரி சட்டுன்னு கொடுத்துடணும், அதுவும் கொடுக்கக்கூடாது. நல்லவனாக இருக்கணும், உண்மையான உதவி அவங்களுக்கு தேவைப்படுறதா இருக்கணும். ஏன்னா தொடர்ந்து ஒருத்தவங்களுக்கு நம்ம செய்யக்கூடாது, இது அன்பே செயலை செய்யக்கூடாதுன்ற ஆஸ் the ரூல்ஸே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். எத்தனை விஷயங்களை நாம் யோசிக்கணும். யோசிச்சாதான் அதில் இருந்து நாம் மீண்டு வந்து ஒரு புரட்சியான, அதாவது புரட்சினா அப்படி இல்லை, அமைதியான புரட்சியான வாழ்க்கையை நம்ம வாழ முடியும். நீங்கள் எந்த திசையில் போனாலும் உங்களுக்கு வெற்றி வேணுமா வேண்டாமா? கமெண்ட்ல கேட்குற பதில் சொல்லுங்கள். நான் எந்த திசையில் போனாலும் வெற்றி வேணும், அதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னா நான் சொன்னதெல்லாம் செய்யுங்க. உங்களுக்கு ஆசை இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஆமாம், வெற்றி வேணும்னா இந்த விஷயத்தை தொடர்ந்து செய்யுங்க. Discipline, discipline, discipline. அது இல்லாமல் வாழ்க்கை இல்லை.
ஒரு மனுஷனை இப்போல்லாம் வந்து ஒரு வேற ஒரு எத்திக்ஸ் கொண்டு வந்துட்டாங்க. ஒரு மனுஷன் நான் வந்து எப்படி எடை போடுறாங்கன்னா, அவன் சொத்து என்ன, அவன் வேலை என்ன, அவன் வருமானம் என்ன, இதை வச்சு தான் அவனை எடை போடுறாங்களா? நிறைய பேர் பெண்கள் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அவன் ஒழுக்கமாக இருக்கிறான் இல்லையா அது விஷயம் கிடையாது. சொத்து இருக்கா, சொத்து இருந்தால் என் பொண்ணு வாழ்வா. இது இந்த விஷயங்கள் வந்து கண்ணை மறைக்குது. நாம் சொத்து மேலே நாம் எந்த அளவுக்கு ஈடுபாட்டோடு இருக்கிறோம், எந்த அளவுக்கு சொத்து நம்மளை அடிமையாக்கி வச்சிருக்குது. பெத்த குழந்தைங்களை கூட ரிஸ்க் எடுக்க தயாராகிறோம். பையன் தண்ணி அடிப்பான், அடிக்கட்டும். பையனுக்கு கெட்ட பழக்கம் நிறைய இருக்குது, இருக்கட்டும். அப்புறம் ஏன் ஏன் உன் பொண்ணை கொடுக்குறேன்னா, பொண்ணுக்கு சொத்து இருக்குது. சொத்து இருந்தால் எதை வேணாலும் சாதிக்கலாம். சத்தியமாக இல்லைங்க. நிறைய பொண்ணை பெற்றவங்களாம் என்கிட்ட கதறக்கூடிய கதறல் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அப்போவே சொன்னாங்க, தம்பி இவனுக்கு பொண்ணை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி. ஆனால் பொண்ணை கொடுத்துட்டு படாத பாடு என் பொண்ணு கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. வீட்டை விட்டு வெளில வந்துட்டு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் உட்காந்துட்டு இருக்கா குழந்தையோட. இப்போ என்ன ஆகுது? சொத்தா காப்பாத்துது. திரும்ப திரும்ப சொல்கிறேனே, இதையெல்லாம் உங்கள் கண்ணை மறைக்குது. இது எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகுதுன்றது உங்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியல. நல்லா யோசிச்சு பாருங்க. மற்றவங்களுக்கு என்ன நடக்குதோ அதுதான் நமக்கு நடக்க போகுது. ஸோ பொண்ணை வந்து காப்பாத்துறதுக்கு நீங்கள் பார்க்குற மாப்பிள்ளைக்கு சுய கௌரவம், தன்மானம், தன்னம்பிக்கை, ஒழுக்கம் இது இருந்துச்சுன்னா போதும். இதை தாண்டி எது நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அதை அத்தனையும் அழிவை தரக்கூடிய விஷயங்களாக மாறிடுன்றதை மறந்துடாதீங்க. இல்லை என்னோட சொந்த பந்தம் இப்படி தான், இவரு தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றாங்க, நாங்கள் என்ன பண்ணுறது? சின்ன வயசுலேயே நாங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணிட்டோம், என் பொண்ணை இவருக்கு தான் கொடுக்கணும், இந்த குடும்பத்துக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு. இந்த மாதிரியான விஷயத்தையும் தயவு செய்து சொல்கிறேன், பண்ணாதீங்க. உங்கள் பொண்ணு ஒரு பையனை விரும்பினா கூட முதல்ல வேண்டான்னு சொல்லி நிராகரிக்காதீங்க.
அவங்கள கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்க. ரெண்டாவது, அவங்க குடும்பம் எப்படிப்பட்டது, அன்பால பண்பால ஒழுக்கத்தால உயர்ந்தவர்களா இருக்காங்களா, இதையெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்கள் ஓகே பண்ணுங்க. இல்லை குடும்பமும் ஒரு மாதிரி தான் இருக்குது, குடும்பத்தில் பையன் மட்டும்தான் பரவாயில்ல, மற்றபடி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வம்பு பிடிச்சவங்க தான் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா தயவு செய்து நிறுத்திடுங்க. ஏன்னா இந்த பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பசங்களுக்கு விஷயமே கிடையாதுங்க, பெருசாக யாரும் அஃபெக்ட் ஆகிறது இல்லை. ஆனால் பெண்களுக்கு கல்யாணம் அமையலைன்னா அவங்க வாழ்க்கை கிட்டத்தட்ட நரகத்துக்கு தள்ளி போட்ட மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது மேரேஜ் எப்படின்னா நெருப்புல நடக்கிற மாதிரி பார்த்து பார்த்து நடக்கணும், இல்லாட்டி காலு பொசுங்கிடும். It's very important. ஏதோ சாயப்பா எல்லா இடத்துலையும் எனக்கு அந்த அனுபவத்தை கொடுத்துருக்கிறதால அந்த அனுபவத்தை நான் சொன்னேன். இதை வந்து உங்களை காயப்படுத்துறதுக்கோ இல்லை வந்து இது பண்ணுறதுக்கோ சொல்லலை. ஏன்னா நம்ம குடும்பத்தில் எந்த குழந்தையும் எந்த காரணத்தை கொண்டும் எதிர்காலத்தில் கண்ணீர் வடிக்கக்கூடாதுன்ற அக்கறை எனக்கு இருக்குது, அது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். முதல்ல இந்த சென்டிமெண்ட்ஸ் இதை எல்லாத்தையும் கொஞ்சம் தள்ளி வச்சிடுங்க. ஏன்னா சென்டிமெண்டல் தான் இங்கே ஜாஸ்தி அதிகமாகுது. இல்லை என் மாமாவோட பையனுக்கு தான் கொடுக்குறோம், என் மாமா வந்து ஓகே, உங்கள் மாமா ஓகே, நோ ப்ராப்ளம். அந்த பையன் சரியில்லைன்னா ஏன் உங்கள் பொண்ணை கொடுக்குறீங்க? அப்போ உங்கள் பொண்ணுக்கு பிரச்சனையாச்சுன்னா யார் போய் நிற்பா? பாவம் எதுக்கு பார்க்க வேண்டாங்க, எதுக்கு பார்க்கணுமோ அதுக்கு மட்டும் பாருங்கள். எல்லாத்துக்கும் பாவம் பாவம்னா கடைசியில் அந்த பாவம் ஒட்டு மொத்தமாக உங்களை வந்து சேர்ந்துடுன்றதை மறந்துடாதீங்க. உங்கள் அறிவு கண்களை இனியும் திறக்கலைன்னா ரொம்ப கஷ்டம். பிரச்சனைகள் அதிகரிக்க அதிகரிக்க நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை நோய்களும் அதிகரிக்கும். பிரச்சனைகள் குறைஞ்சாதான் நோய்கள் இல்லாத வாழ்க்கை இருக்கும். ஸோ எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுன்ற தீர்மானிக்கக்கூடிய சக்தியை கடவுள் உங்ககிட்ட கொடுத்துட்டா நீங்கள் எப்படி வாழணுன்றதை முடிவு பண்ணீங்கன்னா அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க, நீங்கள் பெரிய அளவில் சாதிப்பீங்கன்னு சொல்லி ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை என்னைக்கும் அதை தள்ளி வைக்காதீங்க. தள்ளி வச்சா வாழ்க்கை இல்லைன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.